கர்த்தரையே நம்பிக்கையா இருந்து உத்தமமாய் நடந்து கொண்டிருந்த யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் நெருங்குது. நல்லா கவனிங்க, பாவம் நெருங்குது. இப்பதான் நான் தான் சொன்னேன் இல்லையா, இயேசு கிறிஸ்துவுடைய வழியில நீங்க நடந்தீங்கன்னா பாவம் உங்களை விடாது. பாவம் உங்களை என்ன பண்ணும்? நெருங்கி வர தொட பார்க்கும். எவ்வளவு நாள் நீ இயேசு கிறிஸ்துவை கட்டி நடந்து நிற்ப? வா கொஞ்சம் உனக்கு இந்த உலகத்தினுடைய ஆசையை நான் காமிக்கிறேன், வா, அவன் கூட போ, இவன் கூட போ, அவனை பாரு, இவனை பாரு, உன் கண்களின் இச்சையை கொடுக்கும். ஆண்டவர் பாருங்க அந்த எக்ஸாம்பிளை நமக்கு வச்சிருக்கிறார். என்னன்னாக்கா, இயேசு அதாவது கர்த்தரையே தன் விசுவாசமாய் கொண்டு நம்பிக்கையை நடந்த யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் நெருங்குது இப்போ. ஆனா யோசேப்பு என்ன பண்ணுகிறாரு? கர்த்தரையே நோக்கி பார்த்து நடந்துனுக்கிறாரு. எனக்கு எதுவும் வானான்னு சொல்லி அவரையே நோக்கி நடந்துனுக்கிறாரு. அவரையே நோக்கி நடந்து இருந்த யோசேப்புடைய வாழ்க்கையில எதிர்கொண்டு பாவம் வருது. அந்த பாவத்தையும் நோக்கி இவர் போறாரு. அந்த பாவம் இவரை தொட்டுச்சு. நல்லா கவனிங்க, பாவம் இவரை தொடல இல்ல, அந்த பாவம் இவரை தொட்டுச்சு. அல்லேலூயா. நாம கூட நம்மளுடைய வாழ்க்கையில பயந்து வாழறோமே. எதுக்காக பயந்து வாழற? நீ பாவத்தை செய்கிறதுனால தான் பயந்து வாழற. தைரியமா வாழ முடியல. ஆமென். இன்னைக்கு நல்லா கவனிங்க, ஆண்டவர் நிச்சயமா அவர் உயர்த்த வல்லவர். தேவனுடைய வழியில உத்தமமாய் நடக்கிறவனுக்கு எப்படிப்பட்ட செழிப்புன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருன்னாக்கா, கால் மிதிக்கிற தேசத்தையே சொந்தமா கொடுக்கிறேன்னு ஒரு. ஆமென். நல்லா கவனிங்க, இந்த பாவம் அவரு அவருடைய வழியில நடக்க நடக்க பாவம் எதிர்கொண்டு வந்துச்சு. எதிர்க்காவே வந்துச்சு, எதிர்க்காவே வந்துச்சுனாக்கா, ஆமா வந்துச்சு. எதிர்க்கா வந்து என்ன பண்ணலனாக்கா சும்மா போல தொட்டுச்சு. பாவம் நம்மள என்ன பண்ணனாக்கா இயேசு கிறிஸ்து கிட்ட போக விடாம தடுக்கும். உலக ஆசை, உலக இச்சை நம்ம சம்பாதிக்காத மடிக்கு அதெல்லாம் தடுத்து போடும். உலக ஆசை, உலக இச்சை நான் சரியா என் அப்பா அம்மா கூட வாழாதபடிக்கு அதெல்லாம் தடுத்து போடும். உலக ஆசை, உலக இச்சை மனைவியை விட்டு கணவனும், கணவியை விட்டு மனைவியும் வேற எங்கேயோ கண்ணு போகும், தேடும், ஓடும், ஒடியாரும், ஆண்டவரை விட்டு விலகிடும், வாழ்க்கை நாசனமா போயிடும். உட்கார்ந்து அழுது நிற்போம், அவுட்டு. ஆமென், அல்லேலூயா. அப்போ நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எனக்கு சரியா இருந்து என் வாழ்க்கையில பிரயோஜனப்படணும்னா நான் தைரியமாய் ஆண்டவருக்குள்ள வாழணும், உத்தமமாய் வாழணும். ஆமென். என் கண்ணு அங்கே இங்கே அலைப்பாயக்கூடாது, வேற மேல இச்சையா நான் மத்தவங்களை பார்க்க கூடாதுன்னு சொன்னா தேவனை நான் உத்தமமாய் கொண்டு அவருடைய வழியில நான் சரியா வாழணும். ஆமென். அப்பதான் எனக்கு ஆண்டவர் பெரிதான ஆசீர்வாதம் சொல்றேன் இல்ல, அந்த ஆசீர்வாதத்தை எப்ப கொடுப்பார்னா, கரெக்டா இவரு யோசேப்பு அதாவது அவருடைய வழியில போயினே இருக்கிறார், ஆண்டவரை நம்பின்னு போயினே இருக்கிறாரு. எதிர்கொண்டு வந்த பாவம் யோசேப்பு என்ன பண்ண விடல, அந்த பாவம் இவரை தொட்டுச்சு. இவரை தொட்ட மாத்திரத்துல ஐயோ நான் பாவத்தை நம்பலையே, ஆண்டவராகிய கர்த்தரை தானே நம்பினேன், நீ என் கூட இருக்க கூடாதுன்னு சொல்லி அந்த பாவத்தை உதறி தள்ளிட்டு, தூர உதறி தள்ளிட்டு இவர் மறுபடியும் கர்த்தரை நோக்கி ஓடினவராய் இருக்கிறார். கர்த்தர் அந்த எகிப்து தேசத்திற்கு ஒரு தலையாய் மாற்றி, ராஜாவாய் மாற்றி யோசேப்பை அழகு பார்த்தார். அதே தான் காலேபுக்கும் சொல்றாரு, நீ உத்தமமாய் என்னுடைய வழியில நடந்ததுனால நீ காண்பிக்கிற தேசம் எல்லாம் உனக்கு சொந்தமாக்குவேன். எஸ்ராக்கு சொல்றாரு, என் கரம் உன் மேல இருக்குது, தைரியமா போன்றார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ வீண் வார்த்தைகளோ, வீண் பெருமைகளோ, இச்சைகளோ, மாம்ச இச்சைகளோ, பெருமைகளோ நம்மளுக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா நித்தியத்திற்குள்ள நம்ம பங்கு பெற முடியாது. என்னதான் நாம பிரசங்கம் பண்ணாலும், என்னதான் பாடலை நாம பாடினாலும், எனக்குள்ள உத்தமமாய் நான் தேவனுக்குள்ள நடக்காம அந்த ரங்கத்துல பர்சனலா உள்ள இன்னர் மேன் பாவத்துல சின்ன இருந்தானா it is no use. நித்தியத்திற்குள்ள போகவே முடியாது. கர்த்தர் என்னை விட்டு எப்பவோ தூரம் போயிட்டு இருப்பாரு. முதல் ராஜாவாகிய இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுலை விட்டு நீங்கினதை போல பரிசுத்த ஆவியானவர் என்னை விட்டு நீங்கி விடுவார். ஆமென். அப்போ ஆசீர்வாதம் எங்க இருக்குதுன்னா, நான் ஆண்டவரை நோக்கி பார்த்து போயினே இருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் இயேசு கிறிஸ்து, ஆமா பாவம் செஞ்சேன், ஆமா இப்ப என்ன செஞ்சேன், நான் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், இப்ப நான் சரியா இருக்கிறேன்னு சொல்லி அந்த வாழ்க்கையில நான் அழகா நான் நடந்துனே இருக்கும் போது பாவம் என்ன மேற்கொள்ள வரும். அந்த பாவத்தை உதறி தள்ளிட்டு போயினே இருக்கும் பொழுது நான் எந்த வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணணும் அந்த வேலை நிமித்தமா தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. எந்த படிப்பு மேல நான் நோக்கமா இருக்கிறேனோ அந்த படிப்பை எனக்கு சாதகமா மாற்றி கொடுத்து என் வாழ்க்கையில சாட்சியா மாற்றுவாரு. எந்த வாழ்க்கைக்காக நான் போயிட்டு இருக்கிறேனோ ஆண்டவராகிய கர்த்தரே அந்த வாழ்க்கைக்கு துணையா யாரை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த துணையையும் கொடுத்து வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தலாமா? ஆமென். நாம உயரணும்னு தான் ஆண்டவர் சொல்றாரு.